ம்.
சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, நெஞ்சு வலி, முதுகு வலி, உடம்பு வலி, மூட்டு வலி இருக்குது இல்லையா, அது இந்த மதம் மதம்னு வெறுத்து போகிறது அனைத்துக்கும் குணமாயிருக்குது.
ம். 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 ம்.
எங்கள் அப்பா வந்துட்டு இதை தான் போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
எனக்கு மறு உயிர் கொடுத்ததுன்னு சொல்லலாம். இதுதான் எனக்கு வந்து மறு உயிர் கொடுத்தது.
கொடுத்தது. இது எப்படி
ஆமாம், இது வந்துட்டு ஒரு ஒரு
மறு உயிரை கொடுத்த தெய்வம் சஞ்சீவி இதுதான்.
இது இது பச்சை தண்ணி, சாதாரணமா பச்சை தண்ணி தான்.
பச்சை தண்ணி. ஆமாம் ஆமாம்.
தென்னை ஓலையில எடுக்கப்பட்ட குச்சி, அவ்வளவுதான்.
குச்சி.
இப்போ இந்த குச்சி இருக்கு, இதுல பாருங்க.
இந்த குச்சியில் இது மாதிரி எடுத்து 1 2 3
2 ஐயா பாத்தீங்கன்னா இதுல 16 சொட்டு தான் விட்டுருக்காரு அந்த தொடப்பு குச்சியில இருந்து. இப்போ என்ன பண்ணணுமா, இதை ஆத்தணும்.
ஆற்றணும்.
ஆத்தணும், ஆத்தலாமாப்பா?
ஆ ஆற்று ஆற்று. சளி மூச்சு குழாயை அடைச்சிக்கும்.
ம் ம்
அந்த மூச்சு சுவாசத்தை வெளிவிடாமல் அடைச்சிக்கும்.
ம் ம்.
இதை குடித்தா உடனே அதை ரிலீஃப் ஆகும். ஒரு ஏப்பம் வரும், உடனே ரிலீஃப். அந்த சளி ஆனால் போயிடுச்சானா போகாது, அதை வலி கொடுக்கும் அந்த பாதையை. ஆனால் அந்த தொடர்ந்து குடிச்சிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி மலம் வழியாக வெளியே வந்துடும்.
அப்பா வணக்கம்ப்பா.
ஆ வணக்கம்.
அப்பா, இந்த நீங்க சொல்லும்போது சொன்னீங்க 4448 வியாதிக்கும் இது தாராளமா கொடுக்கலாம், இது சைடு எஃபெக்ட் வராது அப்படின்னு சொன்னீங்க.
ம் ஆ கொடுக்கலாம், வராது. ஆமாம்.
அது என்ன மருந்து, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? இப்ப உங்களுடைய மகள் கூட இருக்காங்க, இவங்க இந்த மருந்தை சாப்பிட்டு என்னென்ன பிரச்சனையிலிருந்து வெளிவந்தாங்க?
இது ஆமாம், அவங்க சொல்லுவாங்க.
ஆ
இதுக்கு இன்னொரு இது சொல்லிடுறேன்.
ம்.
என்ன அப்படின்னா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்து தான், தெரிஞ்ச மருந்து தான்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்து தான். ம்.
அதாவது தைமால் மெந்தால்னு இதுக்கு பேர்.
தைமால் மென்தால்.
மெந்தால், பெத்தால் மெந்தால் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
ஓம உப்பு, புதினா உப்புன்னு சொல்லுவாங்க.
புதினா சொல்லுவாங்க.
மின்சார தைலம்னு சொல்கிறது எப்படின்னா, அது கூட முன்னொரு பொருள் சேர்த்துனது பச்சைக்கல் போகிறோம்.
ஆமா.
அதை சேர்த்துட்டா அந்த தைமால் மெந்தோலோட இந்த பச்சைக்காரம்பு கூடிச்சுன்னா பச்சை கற்பூரம், இதுக்கு பேர் என்ன ஆயிடுது, மின்சார தைலமாக மாறிக்கும்.
ம் ம். மாறிடுது,
மின்சாரம்னா எவ்வளோ சீக்கிரத்தில் சுவிட்சு போட்டால் உடனே வேலை செய்யுமா, அவ்வளோ சீக்கிரம் வேலை செய்யறதுக்கு கூடியதுக்கு தான் இந்த பேர் வச்சுருக்காங்க.
வேலை செய்யும். ஆ சரி.
ஆனால் இது எல்லாருக்கும் மருந்து தெரியும், இது அளவும் இதனுடைய எப்படி கடைப்பிடிக்கணும்னு தெரியாது.
ம். தெரியாது. ஆமா.
அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன்.
இன்னைக்கு 4448 வியாதி உள்ளவர்களும் எப்படி இதை எடுக்கலாம், யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்றதையும் தெளிவா சொல்ல போறாரு. அப்ப நீங்க சொல்லுங்கப்பா, நான் உங்களத கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கேன்.
சரி, அதாவது இது 1 லிட்டர் தண்ணி இது மாதிரி எடுத்துக்கிறேன். இது வந்து சும்மா காமிக்கிறதுக்காக காமிச்சிருக்கிறேன்.
நேயர்களே, இது காமிக்கிறதுக்காக இங்க பாருங்க.
பச்சை தண்ணி.
இது பச்சை தண்ணி, சாதாரணமா பச்சை தண்ணி தான்.
ஆமாம் ஆமாம். இதில் 1 லிட்டர் எடுத்துக்கணும்.
இங்க பாருங்க, இதுலயும் தண்ணி இருக்குல்ல. நான் பாருங்க உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன். இங்க பாருங்க, நான் குடிக்கிறேன்.
இது பச்சை தண்ணி, சரிங்களா? இப்போ இந்த தண்ணியில பாருங்க,
இந்த இந்த தொடப்ப குச்சின்னு சொல்லுவாங்க, அல்லது ஈக்கு மத்து குச்சின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி குச்சியில் ஒன்று எடுத்துக்கிறோம்.
சாதாரண ஊடு பெருக்கிற தென்னை ஓலையில எடுக்கப்பட்ட குச்சி, அவ்வளவுதான்.
குச்சி.
இப்போ ஒரிஜினல் தண்ணி இருக்கு, இந்த குச்சி இருக்கு. இதுல பாருங்க,
இந்த குச்சியில் இது மாதிரி எடுத்து 1 2 3
2 இருங்க 3,
இது மாதிரி எடுக்கும்போது இல்லை, இது மட்டும் வச்சுக்கலாம். இப்படி இது மாதிரி 16 சொட்டு விடணும்.
அப்படின்னாக்கா இப்ப 3 விட்டீங்க.
ஆமாம்.
இப்ப பாருங்க, 4 5 6 7 8 ஆச்சு.
4 5 6 7 8. 8 ஆச்சு.
திருப்பியும் பார்த்தீங்கன்னாக்கா 9 10 11 ஆச்சு.
9 10 11. ஆமாம்.
இருங்க, திருப்பியும் 12 14 15 16 17 16.
12 13 14 15. மீதே ஆயிடுச்சு. 16க்கு மேலேயே ஆயிடுச்சு, போதும்.
ஆமா, இப்போ 16 கொடுத்துட்டீங்க நேர்களே.
ஆமாம்.
இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா இதுல 16 சொட்டு தான் விட்டுருக்காரு அந்த தொடப்பு குச்சில இருந்து. இப்போ என்ன பண்ணணுமா, இதை ஆத்தணும்.
ஆற்றணும்.
ஆத்தலாமாப்பா?
ஆற்று காப்பி ஆத்துற மாதிரி நல்லா 10 தரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி
ஏன்னா அது எண்ணெய் மாதிரி மேலே மிதக்கிறதுனால கலக்காது, மிதக்கும், சீக்கிரம் கலக்காது.
நேர்களே பாருங்க, எண்ணெய் மாதிரி மேலே மிதக்கிறதுனால தண்ணியில கலக்காதுன்னு சொல்றாரு. அதனாலதான் இதை தொடர்ந்து ஆத்தணும்னு சொல்றாரு. ஒரு 10-15 முறை இப்படி ஆத்தணும்.
ஆற்றினா நுரம் மேலே வரும்.
இப்ப டீ ஆத்துற மாதிரி ஆத்தணும்னு சொல்றாரு. ஆத்தும் போது நல்லா நொர வரும்பா அப்படின்னு சொல்றாரு. இப்படி நல்லா ஆத்தணும். ஆத்தும் போது நொர வரும். இதை எப்படி குடிக்கணும், எந்த அளவு குடிக்கணும், இதை குடிக்கும் போது என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படின்றத நான் அப்பா கிட்ட கேட்க போறேன். அப்பா இப்போ நுர வந்துருச்சு.
இப்போ ஒரு 25 மில்லி ஆகிற மாதிரி
ஓகே. இப்போ இது மாதிரி ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்கலாங்களா?
இதெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம்.
நேர்களை பார்த்தீங்கன்னா இது ஒரு பாட்டில், 1 லிட்டர் பாட்டில் தண்ணின்னு வச்சுக்கோங்க. இந்த 1 லிட்டர் பாட்டிலுக்கு 16 சொட்டு தான் விடணும்.
ஆமாம்.
இப்போ 1 லிட்டர் பாட்டிலுக்கு 16 சொட்டு.
பாருங்க, நான் குடிக்கிறேன். எங்கள் பொண்ணு தான் இது முன்ன முன்ன என்ன வியாதிகள்லாம் வரும் அப்படின்னு சொன்னது எங்கள் பொண்ணு மூலமாக தான்.
ஆ ஓ ஓ
இதுக்கு முன்ன எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் ஊழி பேதி.
ம் குடிக்கலாமாப்பா?
கண்டிப்பாக குடி. இப்போ நான் குடிச்சேனே.
சரி, நான் குடிச்சு காமிக்கிறேன். ஏன்னா பச்சை தண்ணி குடிச்சிட்டேன்.
இதை குடிச்சு பாருங்களேன்,
ஏன்னா இது மின்சார தண்ணியில் வெளியே தான் பூச்சிருக்கோம் உள்ளுக்குள்ள.
நீ குடிச்சு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
சரிங்கப்பா, ஓகே.
சில்லுன்னு போகும், ஐஸ் மாதிரி போகும். எப்படி இருக்குது?
அப்பா இதெல்லாம் சில்லுனாவு.
சில்லுன்னு ஆகுது. அதாவது எந்த ஒரு மூர்ச்சையாகி கிடப்பாங்கல்ல, மூச்சு பேச்சு இல்லாம அப்படியே கிடப்பாங்க.
மூச்சு பேச்சு இல்லாம. ம் ம் ம்
அவங்களுக்கு டாக்டர்கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு ஊசியை போட்டுவிட்டு இதை குளுக்கோஸ் ட்ரிப் ஏற்றுவாங்க.
ட்ரிப் ஏற்றுவாங்க. ஆ ஆ ஆ ம்
அது தேவையே இல்லை. இது மாதிரி போட்டோம் இல்லையா, 25 மில்லி 5 நிமிஷத்துக்கு ஒரு தரம் கொடுத்தோம்னா என்ன அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்துக்குவான்.
ஆ ஆ ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஏப்பம் நல்லா வருது.
உடனே ஏப்பம் வரும்.
ஆமா.
அதாவது இந்த மூர்ச்சை அதாவது சுவாச கோளாறு இருக்குல்ல, இந்த கொரோனான்னு சொன்னாங்கல்ல, அந்த கொரோனா என்ன காரணம்னா அந்த மூர்ச்சையை வந்து அடைக்கும், மூச்சை அடைக்கும், குழாயை அடைச்சிக்கும்.
ஆமா, மூச்சு குழாய் இன்ஃபெக்ஷன் ஆகும்.
இதை கொடுத்தா உடனே ரிலீஃபு.
சூப்பர். இது சாதாரணமாக மென்தால் தைமால், அதாவது ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம்.
ஆமாம், 3 தான்.
பச்சை கற்பூரம் ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அப்பா இது சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனைகள் சரியாச்சு, உங்களுடைய அனுபவம் நீங்கள் சொல்லுங்க.
இது முன்ன இதுக்கு என்ன காரணங்கிறது பாரு, எங்கள் பொண்ணுங்கிறது தான் இதை வந்து என்ன ஆச்சுங்கிறத கேட்டுக்குங்க. ஆ,
ஆமா, நீங்க சொல்லுங்க.
அதாவது 2011லங்க வந்து எனக்கு குழந்த பிறந்தது. குழந்த பிறந்தப்ப எனக்கு அவங்க கொடுத்த அந்த இனிமை வந்து எனக்கு குடல் பிரச்சனை உண்டாக்கிருச்சுங்க.
எப்படி இனிமே கொடுத்தாங்க? பச்சை தண்ணிங்களா இல்லை?
அது வந்து பிராய்லர்லேருந்து இறக்குன சுடு தண்ணியாக ரொம்ப கொதிக்கிற தண்ணியை எங்கள் அம்மா கிட்ட கேட்டதும் அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
சுடு தண்ணி.
ஓ ஹோ ஹோ.
அவங்க வந்து தொட்டு பார்க்காமயே எனக்கு அந்த இதை கொடுத்துட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா எனக்கு குடல்லையே போய் சுட்டுது, வயிற்றுல எனக்கு நல்லாவே சுட்டது எனக்கே தெரிஞ்சுது.
ஏற்கனவே அல்சர் இருந்தது பாப்பாவுக்கு,
ம் ம் ம்.
அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு மலம் போகிற இது பச்சை ரத்தமாக போக ஆரம்பிச்சிருச்சு.
ஓ ஹோ ஹோ.
அப்புறம் அது அவங்களுக்கே, அதாவது டாக்டர்ஸுக்கு எத்தனை பேர் 4-5 பேராட்டம் வந்து ஒரு ஒருத்தராக லைனாக வந்து கூட செக் பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு அவங்களுக்கே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னால் ஒரு 3 மணிக்கு, அதாவது மதியத்துக்கு மேலே 3 மணிக்கு குழந்த பிறந்தது. அடுத்த நாள் 12 மணி வரைக்குமே அது அவங்களால செக் பண்ணி அவங்களால சொல்ல முடியல, எந்த பிரச்சனைனால வந்துச்சுன்னு அவங்களால பண்ண முடியல,
டயக்னோஸ் பண்ண முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல. எங்களுக்கு தெரியலம்மா இது எதனால் வருதுன்னு எங்களுக்கே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சேலம் ஜிஹெச்சுக்கு நீங்கள் போயிருங்க, எங்களால் இதை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்ட்டு எங்கள் பெரியவங்க எல்லாம் என்னை வந்து மேட்டூர் ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டும் அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நான் அங்கே போயிட்டு அழுதேன், என்னால் எனக்கு என் பையன் என்னை கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருங்க, நான் பார்த்துட்டு இறந்துடுறேன், என்னால் தாக்கு பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அழுகங்காட்டியும் எங்கள் அப்பா வந்துட்டு இதை தான் போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
எனக்கு மறு உயிர் கொடுத்ததுன்னு சொல்லலாம். இதுதான் எனக்கு வந்து மறு உயிர் கொடுத்தது.
கொடுத்தது. இது எப்படி?
ஆமாம். இது வந்துட்டு ஒரு ஒரு
மறு உயிரை கொடுத்த தெய்வம் சஞ்சீவி இதுதான்.
5 தான்.
ஆமாம்,
ஆமா, இப்போ இது எப்படி அப்பா எப்படி கொண்டாந்து கொடுத்தா நீங்க எப்படி சாப்பிட்டீங்க?
அப்பா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டில் கொண்டு வந்து கொடுத்தாரு. அவங்க வந்து எனக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. எனக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுனதுல ஒன்றும் உடன்பாடு இல்லை. எனக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுனதுனாலையும் ஒரு காரணம் இருக்கலாம், எனக்கு அல்சர் இருந்ததுனால ட்ரிப்ஸ் ஏற்றுனதுனால கூட எனக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். அவங்க வந்து இது இனிமோ சூடாக கொடுத்துட்டோங்கிறது அவங்களுக்கும் சொல்லலை. ஆனால் எனக்கு வயிற்றுல சுட்டுச்சுன்னு நான் சொல்லும்போது அப்படிதான் இருக்குமான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த 2 காரணம் தான், ட்ரிப்ஸ் ஏற்றுனதும் இனிமே கொடுத்ததும் தான் அது ரீசன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை கொண்டு வந்து கொடுக்கும்போது எனக்கு அதுக்கு முன்னாடி வலி வந்து எப்படின்னா, அது மங்குட்டி நோவுன்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம்.
ம் ம்.
மங்குத்தி நோவு.
அந்த வலி வந்துட்டு இப்படி இடுப்பு இப்படி படுத்துட்டு தூக்கி பிடிச்சா மட்டும்தான் அந்த வலி குறையிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும்.
குறையும். ம்
அந்த அளவுக்கு பயங்கரமான எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு வலி.
ம்
அது என்னை தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலையில இது ஒரு மூடி குடித்தேன் அப்படின்னா எனக்கு அப்படியே அந்த வலி போய் அப்படியே வயிற்றுல அப்படியே ஆசுவாசப்படுத்தும்.
ம்.
அதை குடிச்சு பார்த்துட்டு தான் அப்புறம் ஒரு இந்த பாட்டில் முடியறதுக்குள்ளேயே எனக்கு சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
ஓ,
பாத்ரூம் போகிறதே நிறுத்திருச்சு.
அந்த அந்த அதிகமாக இப்போ ரத்தப்போக்கெல்லாம் நின்றுச்சு.
அதெல்லாம் நின்றுச்சு.
அதாவது அவங்க குழந்தை பிறந்த உடனே சீல் உதரம் தான் போகுதுன்னு நினச்சிட்டாங்க டாக்டருங்க.
ம்
அதுதான் அவங்க வந்துட்டு
ஆனால் அவங்க எனிமே கொடுத்தது மலக்குடல் வழியாங்கிறது அவங்களுக்கு தெரியல.
ம்
மறந்துட்டது காரணத்தினால அது மாதிரி அசாக்கிரதையும் காரணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
நான் டாக்டர்ஸுக்கிட்டேயும் நர்ஸுக்கிட்டேயும் நான் சொல்லும்போது அவங்க நம்பவே இல்லை. உங்களுக்கு வந்துட்டு இது உதரந்தாமா போகுது, உங்களுக்கு அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி என்னைய தான் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. அப்புறம் எனக்கு என்னாலேயே தாங்க முடியாமல் என்னை சுற்றி எங்கள் பெற்றவங்களும் சேர்ந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தி சித்தப்பா எல்லாரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அப்புறம் தான் அங்கே அப்பா கொண்டு வந்து கொடுத்தாரு. அதில் தான் இது சரியாச்சு. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து கேஸ்ட்ரிக் அல்சரு, கேஸ்.
அல்சரா?
ஆமாம்.
அல்சரே குணப்படுத்துங்க.
ஓ, ஏன்னா உங்களுக்கு அல்சர் இருக்குதுன்னு அப்பா சொன்னாரு.
ஆமாம்,
ஆ.
இது உங்களுக்கு சரியாச்சுங்களா இப்போ?
ம்.
இது எப்படி நீங்க, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல வருஷமா அல்சரா இருக்கு, அது கிரானிக் டிசீஸா மாறுது.
கிரானி அல்சர்
இப்போ கிரானிக் டிசீஸா பார்த்தீங்கன்னாக்கா peptic ulcer, gastric ulcer, GERD.
இப்போ அது இதுவும் அதுக்கு உதவுது.
இது எப்படி சாப்பிட்டீங்க? அந்த அல்சருக்கு நீங்க எப்படி சாப்பிட்டீங்க?
அது நமக்கு வந்துட்டு காலையில் நேரத்தில் எரிச்சல் அந்த மாதிரி வர டைமில் நம்ம இது குடித்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
எவ்வளவு குடிக்கணுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற டம்ளரில் நாங்கள் போட்டுக்குவோம்.
ம்
அதை வந்து ரெண்டாக பகுந்து 2 வேளைக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் குடிப்போம்.
குடிப்பேன்.
50 மில்லி 50 மில்லி.
50 ml 50 ml. இது வேற என்ன பிரச்சனைகளை உங்களுக்கு இந்த வாழ்க்கையில உங்களுடைய வாழ்வியல சரி பண்ணுச்சு?
எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்றது வந்து செரிக்காமல் ஒரு கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இப்போ இருக்கும்போது
சரியாமை சரியாமை.
ம்
இது குடித்தோம் அப்படின்னா நல்லா ஏப்பம் வரும்.
ம்
சுவாச பிரச்சனைக்கு, நுரையீரல் பிரச்சனைக்கெல்லாம் இது கேட்கும்னு நான் சொல்லுவேன். என்னுடைய அனுபவத்தில் இது சொல்கிறேன்.
நீங்க சொல்றீங்க.
அதை பித்தப்பை எடுக்கணும்னு பிள்ளைக்கு வீங்கி போய் இருந்து டாக்டர் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
பாய். ம் ஓ ஓ
அதுக்கும் இதே தான் கொடுத்தேன்.
அம்மா, இப்போ நீங்க சொல்லுங்க. ஏன்னா பித்தப்பை வீங்கிருச்சு அப்படின்னு சொன்னா அதை ரிமூவ் பண்ணி கண்டிப்பா ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும் சொன்னாங்க.
எனக்கு அப்படிதான் சொன்னாங்க.
இப்போ அப்படி சொன்ன சூழ்நிலையில இது சாதாரண ஒரு தண்ணி தான், இது எப்படி உங்களை சரி பண்ணுச்சு? அது எப்படி உணர்ந்தீங்க? அந்த பித்தப்பை வந்து வீங்கிருச்சுன்னு நீங்க எப்படி உணர்ந்தீங்க? என்ன வலி வந்தது உங்களுக்கு?
என்ன வலின்னா எனக்கு இந்த சைடில் வீக்கமாக இருக்கும்.
ம்
திடீர் திடீர்னு ஒரு சில நாள் வந்துட்டு மயக்கம் வந்துடும், தூங்கிடுவேன்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஃபீல் இருந்தது. எதேச்சியாக ஒரு டைமு தூங்கி போயிட்டேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அங்கே இது பார்க்கும்போது அவங்க ஜிஹெச் கொண்டு போய் செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு தம்பி கூட்டிகிட்டு போய் பார்த்தாரு.
ம் ம்
அப்போ தான் வந்துட்டு பித்தப்பை நீங்கள் எடுத்து தான் ஆகணும், எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் காப்பாற்றலாம், நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்ட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் சரியாச்சு. அப்புறம் அப்பா மருந்து தான் சாப்பிட்டேன்.
சரி ஆயிடுச்சு.
இதே மருந்து தான், வேற எதுவும் கொடுக்கல.
இதே மருந்து தான். அப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுடைய மகள் பார்த்தீங்கன்னாக்க இந்த மருந்தை சாப்பிட்டு ஐயா எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருந்தது, இந்த மருந்து சாப்பிட்டு இது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஆ, சரியாயிடுச்சு. ஆமாம்
இப்ப நீங்க சொல்லுங்க, நிறைய பேஷண்ட்டுகள் நீங்க கொடுத்துருப்பீங்க, இது யாருக்கெல்லாம் கொடுத்து சரியாயிருக்கு?
ஆமாம். கொரோனா வந்ததுக்கு வேற எதுவும் தேவையில்லை. கொரோனாவுக்கு இது ஒன்று போதும்.
ஒரே ஒரு பேஷண்ட் ஒரு உயிரை கூட போகாமல் காப்பாற்றலாம். நான் உறுதியாக அடித்து சொல்கிறேன். ஆச்சா, கொரோனான்னா என்ன? சளி மூச்சு குழாயை அடைச்சிக்கும், அந்த மூச்சு சுவாசத்தை வெளிவிடாமல் அடைச்சிக்கும். இதை குடித்தா உடனே அதை ரிலீஃப் ஆகும். ஒரு ஏப்பம் வரும், உடனே ரிலீஃப். அந்த சளி ஆனால் போயிடுச்சுன்னா போகாது, அதை வலி கொடுக்கும் அந்த பாதையை. ஆனால் அந்த தொடர்ந்து குடிச்சிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி மலம் வழியாக வெளியே வந்துடும். அதுதான் உண்மை. ஏன்னா சில பேர் கேட்பாங்க, எத்தனையோ அறிவாளிங்க இருப்பாங்க, அது எப்பட்றா அப்படி குடிக்கிறது ரைட்டு, அந்த சளி எங்கே போகும்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நாம் உடன்பாடாக இருக்கக்கூடாது, நாம் பதில் சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த சளி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி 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 மலம் வழியாக தான் போகும் வெளியே. அப்போ மலம் வழியாக பூராதும் போயிடுச்சு அப்படின்னா உடம்பு கிளியர் ஆகிடும். சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, நெஞ்சு வலி, முதுகு வலி, உடம்பு வலி, கை கால் இப்படி இந்த மூட்டு வலி இருக்குது இல்லையா, அது இந்த மதம் மதம்னு விருத்து போகிறது, அனைத்துக்கும் கொடுத்து காப்பாற்றிருக்க குணமாயிருக்குது.
சூப்பர். ஏன் நேயர்களே, அதாவது 4448 வியாதி உள்ளவங்களும் இது துணை மருந்தாக தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஒரு வாரம் நீங்கள் எடுத்தாவே போதுமானதுன்றாரு. அந்த ஒரு வாரம் எடுத்துட்டு உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா விட்டுடுங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து அதை எடுக்க வேண்டாம், மருத்துவ ஆலோசனை தான் எடுக்கின்றாரு. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்க்குற அனைத்து மருந்துகளையும் மருத்துவத்தையும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளும் மருந்துகளையும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை வீட்டில் போயிட்டு நீங்கள் தனிமையாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மருந்துகளோடு சேர்த்து இதை எடுக்கும்போது மிக அற்புதமாக வேலை செஞ்சு அப்படின்ற வராது.
சைடு எஃபெக்ட் வராது.
அந்த விஷயத்த பத்தி மேல மருந்து,
இது பத்தியம் இல்லாத மருந்து, பத்தியம் இல்லாத மருந்து, அதுதான் பெரிய விஷயம். மற்றதுக்கெல்லாம் நான் வந்து கொடுக்கறது இன்னும் ஒரு மருந்து இருக்குது, அது இப்போ கையில் இல்லை. அதுவும் இது ரெண்டு தான் என்கிட்ட வந்து உயிரை போன உயிரை திருப்பி கொடுக்கக்கூடிய மருந்து. இது ரெண்டுக்கும் பத்தியமே இல்லை.
பத்தியமே இல்லை.
மற்றதுக்கெல்லாம் சுட்ட புளி வறுத்துப்பு தான் கூட்டணும், வெறுஞ்சோறு வெந்நீர் தான் சாப்பிடணும், கடுமையான பத்தியம்.
சாப்பிடணும், பத்தி பத்தியமே கிடையாது.
இது ரெண்டுக்கும் பத்தியமே கிடையாது. ஆமா.
இந்த விஷயத்த வந்து ஐயா சொல்ல மறந்துட்டாரு. அதனால அது கூட்டு மருந்தா அந்த மருந்துகளை எடுத்துன்னு இந்த மருந்துகளை எடுக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சீக்கிரமா நீங்க ரிகவர் ஆகுங்கன்னு சொல்ல வர்றாரு. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கொரோனாவுக்கு இயற்கையான அந்த விட்டமின் சி அதிகமாக உள்ள
எத்தனையோ மருந்தெல்லாம் இருக்குது. என்னுடைய அனுபவத்துல இதை மட்டுமே கொடுத்து 600 பேர்த்த குணப்படுத்திருக்கேன்.
ஆமா,
600 பேர்த்த கொடுத்து ஆமா.
குணப்படுத்திருக்கீங்க. அவங்க எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மருந்துகளோடு சேர்த்து இதையும் எடுத்துக்கினாங்க. ஏன்னா நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாகவே ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, ஐயா குடிச்சுன்னு தான் இருக்காரு, எனக்கும் கொடுத்தாரு, நல்லா ஜீரணமாகுது. இது வரைக்கும் அந்த உடம்புல அந்த இந்த இடத்துலலாம் சில்லுன்னு தான் இருக்கு. இது சைடு எஃபெக்ட் இல்லாத மெடிசன்ன்றதுனால தாராளமாக சாப்பிடலாம். ஒரு முறை ரெண்டு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
நாக்கு உணர்ந்து போகுது இல்லை, அதுக்கு என்ன காரணம்? கல்லீரல் உணர்ந்து போச்சுன்னு அர்த்தம்.
ஆமா,
அதுக்கு இது கொடுத்தாலே சரியா போயிருதே.
அது சரியா போகுது. ஏன்னா நேயர்களே, ஐயா நிறைய விஷயங்கள் பொக்கிஷமா சொல்லிட்டே வராரு.
ஆமா, தாகம், அதாவது எடுத்து தாகம் தீரவே தீராது. அந்த இது எதுக்கு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு காய்ச்சல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் இது சரி பண்ணுது.
சரி பண்ணுது. ஏன் நேயர்களே, ஐயா நிறைய விஷயம் பொக்கிஷமா சொல்லிட்டே இருக்கிறாரு. கண்டிப்பா வரப்போற வீடியோக்கள் நிறைய மூலிகைகளை பற்றியும் நிறைய மருந்துகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், நன்றி, நன்றி.